எல்லாரும் மூணு நாலு பேர் அதில் இருக்கிறாங்க. ரெண்டு கருவண்டு வ- ஒருத்தி மட்டும் பாருங்களேன், ஏதோ தியானத்தில் இருக்க மாதிரி இருக்காங்க. மேடம் மேடம் தியானத்தில் இருக்கீங்களா? உட்காந்துக்கிட்டே பண்ணி தூங்கி கீழே விழுக போகிற, தொப்பக்கடீர்னு கீழே இந்த டப்புக்குள்ளே விழுக போகிற பார்த்துக்க. ஆ எங்க மேடம், அதுக்கு படுத்து தூங்குங்க. என் செல்ல பிள்ளை படுத்து தூங்கட்டும், என் அம்மா பிள்ளை படுத்து தூங்கட்டும்டி, கீழே விழுந்துடாத. அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியங்களா பாருங்க, தியானத்தில் இருக்கும் அறிவு களஞ்சியங்களா, அறிவு குட்டிகளா, என் பட்டுட்டிகளா? உழுக போகிற நீ உள்ள இங்கே இங்கே ட்ரப்புக்குள்ளே உழுக போகிற. ஆ அப்படி படுத்து தூங்கு, அப்படி படுத்துக்கடி என் செல்ல பிள்ளை. இங்கிட்டு சே- இதுகளுக்காக சாக்கு அட்டைப்பெட்டி எல்லாம் வச்சுருக்குது. ஆனால் இந்த மேலே ஒய்யாரமான இடத்துல தான் போய் படுப்பாங்களாம் மேடம். நல்ல தூக்கம், உண்ட மயக்கம். இந்தா சாப்பாடு தண்ணி, இங்க பாருங்க, தண்ணி சாப்பாடு ஃபுட்டு பால் எல்லாம் அடிச்சுட்டு படுத்துட்டாங்க மேடம். எங்க மேடம்? பட்டுட்டி மேடங்களா? என் செல்ல பிள்ளைங்களா, அழகு பிள்ளைங்களா, அறிவு களஞ்சியங்களா?